எனக்கு வந்து முழுமதி அவளது முகமாகும் அந்த பாட்டு.
முழுமதி அவளது முகமாகும்.
மீனிங்கா ரொம்ப ஒரு ஒரு மெலோடி, ரொம்ப ரொம்ப ஸ்லோவான ஒரு மெலோடி அந்த டைம்லலாம் வந்து பொறுமையா இழுக்குமா, அதனால அது அந்த விஷயம் எனக்கு
மல்லிகை அவளது மணமாகும்.
ரொம்ப ம்.
அந்த பாட்டு எனக்கு ரொம்ப ஃபேவரட். அந்த பாட்டோட ஒரு இன்னொரு வெர்ஷன், பழைய வெர்ஷன் வந்து kaalangalil aval vasantham.
ம். ம். ஆ.
சேம் அதே பேட்டர்ன் தான்.
ஒரு பெண்ணை உவமையா எவ்வளோ அழகா வந்து கற்பனையில வைக்க முடியும்னு சொல்லி இது சொல்லியிருப்பாங்க.
ஆ காலங்களில்
kaalangalil aval vasantham,
கண்ணதாசன்.
முழுமதி அவளது முகமாகும்.
முகமாகும், மல்லிகை அவளது மனமாகும், மார்கழி மாதத்தில் ம் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம்,
இதேதான் kaalangalil aval vasantham, கலைகளிலே அவள் ஓவியம்,
கலைகளிலே அவள் ஓவியம்.
மாதங்களில் அவள் மார்கழி.
மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை.
ஆஹா.
சேம்.
ம்.
ஸோ முழுமதியேயும் அதுவும் ஆல்மோஸ்ட் அதான்.
கண்ணதாசன் இன்டு
ஆக்சுவலாக அவரே அக்செப்ட் பண்ணியிருப்பார்.
ம்.
லைக் நானும் அக்செப்ட் பண்ணுவேன். ஏன்னா இப்போ வாலி, na muthukumar அவங்களாம் எழுதுனதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி ஒரு வார்த்தை எடுத்து எழுதாமல் எழுதவே முடியாது.
ம். ம்.
இதயம் ஒரு கண்ணாடி, உனது பிம்பம் விழுந்ததடி.
இதயம் ஒரு கண்ணாடி உனது பிம்பம் விழுந்ததடி கண்ணா, அந்த லைனை வந்து na muthukumar எடுத்து எழுதியிருப்பாரு.
ம். பிம்பம் விழுந்ததடி. ம். ம்.
சேம் அதே மேட்டர்ல என்ன என்ன லைன் மறந்துருச்சு.
இந்த nenjodu kalanthidu, அந்த கண்ணாடி என்றும் உடைந்தாலும் கூட பிம்பங்கள் காட்டும்.
ஆ கரெக்ட், நெஞ்சோடு கண் உங்கள் காட்டும் பார்க்கின்றேன்.
கண்ணாடி என்றும் உடைந்தாலும் கூட பிம்பங்கள் காட்டும் பார்க்கின்றேன்.